அன்பு வணக்கம் சொந்தங்கள். இட்லி பொடி வீட்டில் தீர்ந்து போச்சுங்க. அதை தான் அரைக்கலான்னு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஒன்று ஒன்றா எடுத்து வறுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி தான் நீங்களும் இட்லி பொடி வீட்டில் அரைப்பீங்கன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த இட்லி பொடி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. ஏன்னா இதில் வந்து கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கொள்ளு, மல்லி, பட்டை வத்தை, வெள்ளைப்பூடு, எள், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நான் அரைச்சிருக்கேங்க. இது வந்து சத்துள்ள ஒரு பொடின்னு கூட சொல்லலாம். நம்ம சிம்பிளாக அரைக்கிறதுக்கு பதிலாக இப்படி சத்துள்ள பொருட்களை நம்ம சேர்த்து அரைப்பதன் மூலம் இதில் வந்து கொள்ளு சேர்ப்பதனால் நம்மளோட வெயிட் லாஸுக்கு ரொம்ப உதவுங்க. அதனால் அதில் கொள்ளு பருப்பு போட்டு செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நீங்கள் சாப்பாடில் போட்டு பிணைஞ்சு நெய் ஊற்றி சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொடியை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி கூட சாப்பிட்டுக்கலாங்க. நான் என் பையன்களுக்கு இந்த சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு கொடுத்தேங்க. அவங்க ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு பிடிக்குன்னா நீங்களும் அதே மாதிரி செஞ்சு கொடுங்க. அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த இந்த பொடி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் இதுக்கு ஒரு லைக்கை தட்டி விடுங்க. இட்லி பொடின்னு சொல்லலாம், கலவை பொடின்னு சொல்லலாம். இது ரொம்ப டே நன்றி, வணக்கம்.